السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே கடந்த இரண்டு வகுப்புகளிலே முனாஃபிக்குகளை பற்றி இந்த சூறாவிலே அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய செய்திகளை நாம் படித்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். 8வது வசனத்திலிருந்து 20வது வசனம் வரைக்கும் அல்லாஹு தாலா முனாஃபிக்குகளை பற்றி சொல்கிறார். ஆரம்பத்தில் 3வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரைக்கும் அல்லாஹு தாலா மோமின்களுடைய பண்புகளை பற்றி சொன்னார். அடுத்ததாக 6, 7 ஆகிய வசனங்களில் காபிர்களை பற்றி அல்லாஹு தாலா தெளிவுபடுத்தினார். 8வது வசனத்திலிருந்து முனாஃபிக்குகளை பற்றி அல்லாஹு தாலா சொல்கிறார். ஏற்கனவே நாம் குறிப்பிட்டது போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனா வாழ்க்கையிலே இந்த மூன்று குழுக்களும் அல்லது மூன்று சமுதாயங்களும் மிக முக்கியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த சமுதாயங்களாக காணப்படுகின்றன. அந்த அடிப்படையிலே மிக டேஞ்சரான, மிக ஆபத்தான ஒரு கூட்டமாக முனாஃபிக்குகளை அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்துகிறார். அவர்கள் எவ்வாறு இருப்பார்கள் என்பதை 8 முதல் 15 வரை உள்ள வசனங்களிலே அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு 16வது வசனத்திலே உலாயிக்கல்லதீன இஷ்தரவு த்தலாலத பில் ஹுதா, உலாயிக்க என்றால் அவர்கள் என்பது அர்த்தமாகும். இஷ்தரவ் என்றால் வாங்கினார்கள் என்பது பொருளாகும். உலாயிக்கல்லதீன இஷ்தரவு, அவர்கள்தான் வாங்கியவர்கள். எதை வாங்கினார்கள் என்றால் அத்தலாலத, வழிகேட்டை வாங்கினார்கள், பில் ஹுதா, நேர்வழிக்கு பதிலாக. உலாயிக்கல்லதீன இஷ்தரவு த்தலாலத பில் ஹுதா, அவர்கள்தான் நேர்வழிக்கு பதிலாக வழிகேட்டை வாங்கியவர்கள். அல்லாஹு தாலா முனாஃபிக்குகளை சொல்கிறான். முனாஃபிக்குகளுக்கு நேர்வழி தெளிவாக காண்பிக்கப்பட்டது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹியை கொண்டு இதுதான் நேர்வழி என்பதை அவர்களுக்கு தெளிவுபடுத்திய போதிலும் அவர்கள் அந்த நேர்வழியை எடுத்துக்கொள்ளாமல் வழிகேட்டை அவர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள். ஃபமா ரபிஹத் திஜாரத்துஹும், எனவே அவர்களுடைய வியாபாரம் வெற்றி அடையவில்லை. ரபிஹத் என்றால் வெற்றி அடைந்தது, லாபம் அடைந்தது. மா ரபிஹத் என்றால் லாபம் அடையவில்லை. திஜாரா என்றால் வியாபாரம். அவர்கள் செய்த வியாபாரம் வெற்றியடையவில்லை, லாபம் அடையவில்லை. வமா கானு முஹ்ததீன், மா கானு என்றால் இருக்கவில்லை, முஹ்ததீன் என்றால் நேர்வழி பெற்றவர்கள். அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாகவும் இருக்கவில்லை என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். உலாஇக அல்லதீன இஷ்தரவு த்தலாலத பில் ஹுதா ஃபமா ரபிஹத் திஜாரத்துஹும் வமா கானு முஹ்ததீன். அவர்கள் நேர்வழிக்கு பதிலாக வழிகேட்டை விலை கொடுத்து வாங்கினார்கள். அவர்களுடைய வியாபாரம் இலாபம் அடையவில்லை, மேலும் அவர்கள் நேர்வழி பெற்றவர்களில் இருக்கவும் இல்லை என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே அல்லாஹு தஆலா முனாஃபிக்குகள் ஈமானுக்கு பதிலாக குஃப்ரை தேடியதையும் அதை ஒரு வியாபாரமாக அல்லாஹு தஆலா சித்தரித்து அந்த வியாபாரத்தில் அவர்கள் நஷ்டமடைந்து விட்டார்கள். ஏனென்றால் லாபமான ஈமானை அவர்கள் மிஸ் பண்ணி விட்டார்கள். மேலும் அவர்களுடைய போக்கினால் அவர்கள் நேர்வழிக்கு செல்லவும் தவறிவிட்டார்கள் என்பதை இங்கே சுட்டி காட்டுகிறார். அதற்கு பிறகு 17 முதல் 20 வரை உள்ள வசனங்களிலே அல்லாஹு தஆலா இந்த முனாஃபிக்குகளுக்கு இரண்டு உதாரணங்களை சொல்லுகிறார். ஒரு உதாரணம் நெருப்போடு தொடர்பான உதாரணமாகும். இன்னமோர் உதாரணம் தண்ணீரோடு தொடர்பான உதாரணமாகும். நெருப்போடு தொடர்பாக இப்படி சொல்லுகிறார். மசலுஹும், மசல் என்றால் உதாரணம், ஹும் என்றால் அவர்கள், மசலுஹும் என்றால் அவர்களுக்கு உதாரணம். கமசலில்லதி ஸ்தௌகத நாரா, மசல் என்றால் உதாரணம் போல, இஸ்தௌகத என்றால் நெருப்பு மூட்டுறது சொல்றது. இப்போ அவர்களுக்கு உதாரணம் நார் என்றால் நெருப்பு, நெருப்பை மூட்டியவனுக்கு உதாரணமாகும். அந்த முனாஃபிக்குகளுக்குரிய உதாரணம் என்னவென்றால் நெருப்பை மூட்டிய ஒருவனுக்குரிய உதாரணமாகும். அவன் நெருப்பை மூற்றான். ஃபலம்மா அதாஅத் மா ஹவுலஹு, அந்த நெருப்பை மூட்டியதும் அவர்களை சூழ பிரகாசம் வருகிறது. அந்த பிரகாசம் வந்திருக்கிற போது அல்லாஹ் பிரகாசித்தது, ஹவுல் என்றால் சூழ, அவர்களை சூழ பிரகாசம் வருகிறது. அப்போது தஹப் அல்லாஹு பினூரிஹிம், அல்லாஹு தாலா அவர்களுடைய ஒளியை எடுத்து விட்டான். தஹப் அல்லாஹு பினூரிஹிம் என்றால் அவர்களுடைய ஒளியை அல்லாஹ் எடுத்து விட்டான். வ தரகஹும் ஃபீ துலுமாத்தின், அவர்களை இருட்டில் விட்டு விட்டான். லா யுப்சிரூன், பார்க்க முடியாத இருட்டிலே அல்லாஹு தாலா அவர்களை விட்டு விட்டான். சும்முன், அவர்கள் செவிடர்கள். புக்முன், குருடர்கள். உம்யுன், அவர்கள் ஊமையர்கள். சாரி, செவிடர்கள், ஊமையர்கள், குருடர்கள். சும் என்றால் செவிடர்கள், புக்கும் என்றால் ஊமையர்கள், உம்யூன் என்றால் குருடர்கள். ஃபஹும் லா யர்ஜிஊன், அவர்கள் திரும்ப மாட்டார்கள். இங்கே அல்லாஹு தஆலா அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒருவர் நெருப்பை மூட்டுகிறார். அந்த நெருப்பு பிரகாசத்தை தருகிறது. திடீரென அந்த பிரகாசம் போய்விடுகிறது. அவர்கள் இருட்டிலே அகப்பட்டுக் கொள்கிறார்கள். இவர்கள் செவிடர்களாகவும் ஊமையர்களாகவும், ஊமை என்றால் வாய் பேச முடியாதவர்களாகவும் குருடர்களாகவும் ஆகிவிட்டார்கள். எனவே அவர்கள் தங்களுடைய வழிகேட்டிலிருந்து வர முடியாத ஒரு சூழ்நிலைக்கு மாறிவிடுகிறார்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறார். இங்கே அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை அவர்கள் பயன்படுத்தாததினால், நேர்வழியை அவர்கள் பின்பற்றாததினால் அவர்கள் வழிகட்டிலேயே நிலைத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது என்பதை இந்த உதாரணத்தின் மூலம் சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சத்தியம் என்பது அல்லாஹுடமிருந்து வரக்கூடியது, அதில் நிர்பந்தம் இல்லை. சத்தியத்தை பின்பற்றுவதில் நிர்பந்தம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அவர்களுக்கு முன்னால் வந்த நபிமார்களோ ரசூல்மார்களோ யாருமே இந்த சத்தியத்தை தெளிவுபடுத்தினார்களே தவிர அதை பின்பற்றுங்கள் என்று யாரையும் நிர்பந்திக்கவில்லை. எனவேதான் அல்லாஹ் சொல்கிறான், லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்தில் நிர்பந்தம் கிடையாது என்று சொல்கிறான். அதே போல ஃபமன் ஷா அஃபல் யுமின் வமன் ஷா அஃபல் யக்ஃபுர், சத்தியம் அல்லாஹ்விடம் இருந்து வந்திருக்கிறது, விரும்பியவர் ஈமான் கொள்ளட்டும், விரும்பியவர் நிராகரிக்கட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த சத்தியத்தை தெளிவுபடுத்துகிற பொறுப்பு தான் நபிமார்களுக்கு இருக்கிறது. அதுபோல அதற்கு பின்னால் வரக்கூடிய உலமாக்கள், தாயிகளுக்கு இருக்கிறது. யாருக்குமே திணிக்கிற உரிமை இல்லை. அதே நேரத்தில் மனிதர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா தேர்வு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த தேர்வு சுதந்திரத்தை அவர்கள் பயன்படுத்த வேண்டும். அதைத்தான் அல்லாஹு தஆலா இங்கே சொல்கிறார். அவர்களுக்கு ஒளி வந்தது, ஆனால் அந்த ஒளியை அவர்கள் பயன்படுத்தாமல் அவர்கள் வழிகேட்டிலேயே இருந்தபோது அவர்களை அந்த வழிகேட்டிலேயே அல்லாஹு தஆலா போகவிட்டார். அவர்கள் சத்தியத்தின்பால் திரும்பாதவர்களாக மாறிவிட்டார்கள் என்பதை இந்த தண்ணீர் நெருப்பு உதாரணத்தின் மூலம் அல்லாஹு தாலா சொல்கிறார். அடுத்ததாக சொல்கிறான், அடுத்த உதாரணம், அவு கசைபி மினஸ் ஸமா, வானத்திலிருந்து வரக்கூடிய மழையைப் போல, ஃபீஹி குலுமாத், அதிலே இருள் இருக்கிறது. வானத்திலிருந்து மழை பொழிகிறது, அந்த நேரத்தில் அதில் இருள் இருக்கிறது, இடி இருக்கிறது. ராத் என்றால் இடி, புலுமாத் என்றால் இருள், ராத் என்றால் இடி, இடி என்றால் தண்ட, வபர்க் மின்னல் இருக்கிறது. யஜஅலூன அஸாபிஅஹும் ஃபீ ஆதானிஹிம், அவர்கள் தங்களுடைய காதுகளுக்குள் இடிகளுக்கு பயந்து, இந்த இடிகளால் மௌத் ஏற்பட்டு விடும் என்கிற அந்த பயத்தில் காதுகளுக்குள் விரல்களை நுழைத்துக் கொள்கிறார்கள். வல்லாஹு முஹீத்தும் பில் காஃபிரின், அல்லாஹு தஆலா காஃபிர்களை சூழ்ந்தவனாக இருக்கிறான். யகாதுல் பர்கு யஹ்தஃபு அபுசாரஹும், அந்த மின்னல் அவர்களுடைய பார்வையை பறிக்க பார்க்கிறது. யகாதுல் பர்கு யஹ்தஃபு அபுசாரஹும், அந்த மின்னல் அவர்களுடைய பார்வையை பறிக்க பார்க்கிறது. குல்லமா அதா அலஹும், அவர்களுக்கு பிரகாசம் கிடைக்கும் போதெல்லாம் மஷௌ ஃபீஹி, அதிலே அவர்கள் நடந்து செல்கிறார்கள். வைதா அதுலம அலைஹிம் காமு, அது இருட்டாகிவிட்டால் நின்று விடுகிறார்கள். வலௌஷா அல்லாஹு, அல்லாஹ் நாடினால் லதஹப பிசம்இஹிம் வ அபுசாரிஹிம், அவர்களுடைய செவிகளையும் பார்வைகளையும் எடுத்து விடுவான். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றுக்கும் பேராற்றல் உள்ளவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனங்களிலே சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே அல்லாஹு தஆலா மழை, இடியினுடைய சத்தம், அதே போன்று மின்னலின் பிரகாசம் போன்றவற்றை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். தப்சீர் ஆசிரியர்கள் இதற்கு விளக்கம் சொல்லும்போது, மழை என்பது குர்ஆனை குறிக்கிறது, குர்ஆனுக்கு உதாரணம் என்று சொல்கிறார்கள். மழை என்பது குர்ஆனுக்கு உதாரணமாகும். இடியினுடைய சத்தம் என்பது அந்த குர்ஆனிலே இருக்கக்கூடிய எச்சரிக்கைகளாகும். மின்னலின் பிரகாசம் என்பது அவர்களுக்கு அவ்வப்போது சத்தியம் தெளிவுபடுத்தப்படுவதையும் வெளிப்படுவதையும் குறிக்கும். மேலும் அவர்கள் தங்களுடைய காதுகளிலே விரல்களை வைத்துக் கொள்கிறார்கள் என்று சொல்லியிருப்பதென்பது சத்தியத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் அதை நிராகரிப்பதை குறிக்கும் என்று தப்சீர் ஆசிரியர்கள் இதற்கு விளக்கம் சொல்கிறார்கள். இதிலே என்ன ஒப்பீடு என்று சொன்னால், இரண்டு நிலைகளிலும் அங்கே நெருப்பு, அடுத்தது தண்ணீர், இந்த இரண்டை கொண்டும் முனாஃபிக்குகள் பயனடையவில்லை. அதுபோலதான் அவர்களிடத்தில் வந்த சத்தியத்தை கொண்டு அவர்கள் பயனடையவில்லை. அவர்களிடத்தில் வந்த சத்தியத்தை கொண்டு அவர்கள் பயனடையவில்லை என்பதை உணர்த்துவதற்காக அல்லாஹு தாலா இந்த உதாரணங்களை சொல்லி காட்டுவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனங்களிலே அல்லாஹு தாலா முனாஃபிக்குகளுடைய அந்த பயங்கரமான நிலையை, அதாவது அவர்களுக்கு மிக தெளிவான வழிகாட்டியாக அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் சத்தியத்தை சொல்கிறார்கள். ஆனால் அந்த சத்தியத்தை அவர்கள் கண்டும் காணாதவர்களாக, புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறார். இறுதியிலே அல்லாஹு தஆலா ஒரு மிக முக்கியமான மெசேஜை பதிவு செய்கிறார். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். நிச்சயமாக அல்லாஹு தஆலா எல்லாவற்றுக்கும் ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறான். நிச்சயமாக அல்லாஹு தஆலா எல்லாவற்றுக்கும் ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறான் என்று சொல்லி காட்டுகிறார். உண்மையிலேயே அல்லாஹுவை குர்ஆனுடைய முழு போக்கிலும் நீங்கள் பார்க்கிற போது அல்லாஹுடைய அஸ்மா உல் ஹுஸ்னா என்று சொல்லக்கூடிய அழகிய திருநாமங்களையும் அந்த அழகிய திருநாமங்களுக்குள் இருக்கிற சிஃபத்துகளையும் அல்லாஹு தஆலா எடுத்து சொல்லி தன்னை பற்றி தொடர்ச்சியாக அறிமுகப்படுத்தி கொண்டே செல்வான். இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம், அதாவது இந்த உலகத்தில் தூதர்கள் அனுப்பப்பட்டது, வேதங்கள் அனுப்பப்பட்டது, அதுபோல இந்த உலகத்திலே எல்லாமே அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதையும் அந்த அல்லாஹுடைய வல்லமைகளை தெளிவுபடுத்துவதையும் அந்த அல்லாஹுக்கு மனிதர்கள் எல்லோரும் அடிமைகளாக வாழ வேண்டும் என்பதையும் உணர்த்துவதற்காக என்பதை நாம் மிக கவனமாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுவை சரியாக புரிதல் இதுதான் நம்முடைய மிகப்பெரிய கடமையாகும். அல்லாஹுவை புரியாமல் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய எந்த காரியமும் சீராக மாட்டாது. இந்த உலக வாழ்க்கை நமக்கு பிரயோசனம் உள்ளதாகவும் ஆக மாட்டாது. அல்லாஹுவை புரிய வேண்டும். அல்லாஹுவை புரிவதற்கான முயற்சிகளை நாம் அதிகமாக செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய மிக முக்கியமான ஒரு பெயர் தான் அல் கதீர் என்கிற பெயராகும். இந்த அல் கதீர் என்கிற பெயரை அல்லாஹு தாலா குர்ஆனிலே சுமார் 45 இடங்களிலே பதிவு செய்திருக்கிறார். அதே நேரத்தில் இதனோடு தொடர்பான அல் காதிர் என்கிற பெயரை 12 இடங்களிலும், அல் முக்ததிர் என்கிற பெயரை 4 இடங்களிலும் அல்லாஹு தாலா பதிவு செய்திருக்கிறார். கதீர் என்றால் பேராற்றலுடையவன் என்று அர்த்தமாகும். அதே போலதான் காதிர் என்பதும் ஆற்றலுடையவன், பேராற்றலுடையவன், முக்ததிர் என்றாலும் அந்த கருத்தை தரக்கூடியதாகவே இருக்கிறது. அதே நேரத்தில் அலா குல்லி ஷைஇன் கதீர், எல்லாவற்றின் மீதும் பேராற்றல் உள்ளவன் என்கிற இந்த பிரயோகத்தை குர்ஆனிலே 30க்கும் மேற்பட்ட இடங்களிலே அல்லாஹு தாலா கொண்டு வந்திருக்கிறார். இப்போ அல்லாஹுடைய குத்ரத், அல்லாஹுடைய வல்லமை, அல்லாஹுடைய ஆற்றல், இதை ஒரு மனிதன் சரியாக புரிகிற போதுதான் அவனுடைய ஈமான் சரியானதாக அமையும். இல்லை என்றால் அவனிடம் ஷிர்க் வருவது தவிர்க்க முடியாமல் போய்விடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுவை சரியாக புரியாத மனிதர்களுடைய உள்ளங்களிலே ஷிர்க் வரும். அந்த ஷிர்க் ஷிர்குல் அக்பராகவும் இருக்கலாம், அல்லது ஷிர்குல் அஸ்கராக இருக்கலாம், ஷிர்குல் ஹஃபியாக இருக்கலாம். எனவே அல்லாஹுவை அறிய வேண்டும் என்கிற அந்த முக்கியத்துவத்தை நாம் ஒவ்வொருவரும் சரியாக புரிய வேண்டும். அல்லாஹுவை அறிய வேண்டும் என்கிற அந்த அடிப்படையை நாம் சரியாக புரிந்து குர்ஆனை படிக்கிற போது இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வது போல அல் குர்ஆன் A to Z, ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அல்லாஹுவை அறிமுகப்படுத்துவதாகவே காணப்படுகிறது. எனவே இந்த வசனங்களை நாம் இந்த குர்ஆனுடைய சூறாக்களை வசனங்களை நாம் படிக்கிற போது இதன் ஊடாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை அறிவதற்கான முயற்சியிலே நாம் ஒவ்வொருவரும் ஈடுபட வேண்டும். அந்த அல்லாஹுவை பற்றிய அறிவு என்பதும் சரியான முறையிலே அமைய வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சரியாக என்றால் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லித்தரக்கூடிய முறையில் அது அமைய வேண்டும். மனோ இச்சையின் அடிப்படையில் அமைந்து விடக்கூடாது. அல்லது வழிகேடர்கள் அல்லாஹுவை அறிமுகப்படுத்தக்கூடிய முறையில் அல்லாஹுவை நாம் அறிந்து விடக்கூடாது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹுவை எப்படி அறிமுகப்படுத்துகிறார்களோ அந்த அடிப்படையில் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹுவை அறிமுகப்படுத்தக்கூடிய முறையில் அறிவதாக இருந்தால் சஹாபா பெருமக்கள் அல்லாஹுவை எப்படி புரிந்து கொண்டார்களோ அப்படி புரிய முயற்சி செய்ய வேண்டும். சஹாபாக்களுடைய காலத்தில் இல்லாத ஒரு புரிதலை அல்லாஹுவை பற்றி யாராவது பின்னால் வரக்கூடியவர்கள் நமக்கு சொன்னால் நாம் அதை இக்னோர் பண்ண வேண்டும், அதை உதறித்தள்ள வேண்டும். ஏனென்றால் அது பித்அத்தான ஒரு புரிதலாகும். நன்றாக இதை புரிய முயற்சி செய்யுங்கள்.
குர்ஆன் சுன்னாவினுடைய நிழலில் சஹாபாக்கள் அல்லாஹுவை எப்படி புரிந்து கொண்டார்களோ அந்த புரிதல் தான் அல்லாஹுவை புரிவதற்கான சரியான வழிமுறையாகும். அப்படி அல்லாஹுவை சரியாக புரியாத மனிதர்களுடைய உள்ளங்களிலே கண்டிப்பாக ஷிர்கு வரும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சஹாபாக்கள் புரியாத ஒரு விளக்கத்தை அல்லாஹுவை பற்றி பின்னால் வரக்கூடியவர்கள் சொல்வார்களாக இருந்தால் அந்த விளக்கங்களை நாம் உதறி தள்ளிவிட்டு சஹாபாக்கள் வழங்கிய விளக்கங்களோடு அல்லது சஹாபாக்கள் புரிந்து கொண்ட புரிதல்களோடு நம்முடைய புரிதலை நாம் போதுமாக்கிக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் அல்லாஹுவை சரியாக புரிந்தவர்களாக நாம் மாறுவோம். அல்லாஹுவை சரியாக புரியக்கூடிய ஒருவர், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அவர் அல்லாஹுவை அதிகமாக நேசிக்கக்கூடியவராகவும் அல்லாஹுவை அதிகமாக அஞ்சக்கூடியவராகவும் இருப்பார். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முஃமின்கள், காஃபிர்கள், முனாஃபிக்குகள் என்று இந்த மூன்று கூட்டங்களை பற்றியும் இந்த 20 வசனங்களிலும் அல்லாஹு தஆலா தெளிவுபடுத்தியிருக்கிறான். எனவே இதை நாம் சரியாக புரிந்து கொண்டு மூமின்களாக வாழ்ந்து மூமின்களாக மரணிக்க எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.